ஒரு மலை அடிவாரத்துல ஒரு குருகுலம் ஒன்று இருந்துச்சு. அந்த குருகுலத்துல ஒரு குரு ஒருத்தர் இருந்தாரு. சில சீடர்களும் இருந்தாங்க. அந்த குருகுலத்துல புதுசா ரெண்டு சீடர்கள் சேர்ந்து இருந்தாங்க. அவங்க நல்லா தான் படிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் திடீர்னு ஒரு சந்தேகம் வருது. உடனே அவங்க ரெண்டு பேருமே அந்த குரு கிட்ட போயிட்டு, குருவே எங்களுக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே குருவும் சரிப்பா சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவங்க, குருவே நாங்க எல்லோரிடமும் மேன்மையான நபர்களா வரணும், நாங்க யாரு அப்படிங்கறத உணரணும், அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியாப்பா, இந்த மாதிரி என்கிட்ட இந்த கேள்வியை யாரும் கேட்டதே இல்லை. இப்ப நீங்க யாரு அப்படிங்கறத நீங்க உணரணும் இல்லையா? சரி, இப்ப நீங்க யாரு அப்படிங்கிறத நீங்க உணரணும்னா நான் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைப்பேன். அதை நீங்க வெற்றிகரமா செஞ்சு முடிச்சீங்கன்னா நீங்க யாரு அப்படிங்கிறத நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் கையிலையுமே ரெண்டு புறாக்களை கொடுக்கிறாரு. ரெண்டு பேருமே அந்த புறாவை கையில வச்சிருக்காங்க. இப்ப அந்த குரு என்ன சொல்றாருன்னா, இந்தா பாருங்கப்பா, உங்க ரெண்டு பேருக்குமே உயிர் உள்ள புறாவை கொடுத்துருக்கேன். இந்த புறாவை கையில எடுத்துட்டு எங்க வேணாலும் நீங்க போகலாம். ஆனா என்னன்னா, யாருமே இல்லாத இடம், அதாவது யாருமே பார்க்காத யாருமே கவனிக்காத இடத்துல இந்த புறாவோட உயிரை எடுத்துட்டு அதன் பிறகு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த சீடர்களுக்கு ஒண்ணுமே புரியல. இது என்னடா வித்தியாசமான ஒரு தேர்வா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல, நம்ம குரு சொல்லிட்டாரு, இதுல கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாணவர்களுமே வெவ்வேறு திசையா நடந்து போயிட்டு இருக்காங்க. இப்ப முதல் மாணவர் ஒரு தெருவுல நடந்து போயிட்டு இருக்காரு. போகும்போதே சுத்தியும் பார்க்கிறாரு. யாரும் வேற கவனிக்கல, அங்க யாருமே இல்ல அப்படிங்கறத உறுதி செஞ்சுட்டு உடனேயே அவர் மனசுக்குள்ள ஒண்ணு தோணுது. சரி, குரு சொன்ன இடம் இதுதான் போல, யாருமே பார்க்கல, யாருமே கவனிக்கல, பேசாம இந்த புறாவை இங்கே கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புறாவை அங்கே கொன்னுட்டு குருட்ட போய் சொல்றாரு, குருவே நீங்க சொன்ன மாதிரி யாருமே பார்க்காத யாருமே கவனிக்காத ஒரு இடத்துல இந்த புறாவை நான் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த புறாவோட உடலை வந்து காட்டுறாரு. சரிப்பா, நீங்க இங்கே வெயிட் பண்ணுங்க, அந்த இரண்டாவது நபர் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகுது, ஆனாலும் இந்த ரெண்டாவது நபர் வரவே இல்லை. இப்ப என்ன ஆச்சுன்னா, அந்த ரெண்டாவது மாணவர் பல்வேறு இடத்துக்கு போறாரு. முதல்ல ஒரு மலையோட உச்சிக்கு போறாரு. அங்க யாருமே இல்லாத ஒரு தனிமை, ரொம்பவே அமைதியா இருக்கு. அந்த நேரத்துல அங்க யாரும் இல்லை அப்படிங்கிறது மனசுல இருக்கு. ஆனாலும் அதை அவரால் நம்ப முடியல. இன்னமும் அவரை யாரோ பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு அவருக்குள்ள இருக்கு. சரின்னு அந்த இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போறாரு. அங்க போனாலும் இதே மாதிரியான உணர்வு இருந்துகிட்டே இருக்கு. என்ன பண்றதுன்னு யோசிச்சு பல்வேறு இடத்துக்கு போறாரு. ஆள் நடமாட்டமே இல்லாத, அதாவது இதுவரையும் மனிதர்களே போகாத இடத்துக்கு கூட போய் பார்க்கிறாரு. பல குகைகளை பார்க்கிறாரு. அந்த குகைக்குள்ள போயிட்டு உட்கார்றாரு. ரொம்பவே அமைதியா இருக்கு. அந்த குகை ரொம்பவே இருட்டா இருக்குது. யாருமே பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. பார்த்தாலுமே அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே தெரியவும் தெரியாது. ஆனாலும் அவருடைய மனசு ஒத்துக்கவே மாட்டேங்குது. யாரோ அவரை பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே தான் தோணுது. அந்த உணர்வுகளை அவரால் உணர முடிஞ்சிச்சு. அதனால கடைசி வரைக்கும் அவரால் அந்த புறாவை கொல்லவே முடியல. அப்படியே நாட்கள் மாதங்கள் ஆணுச்சு, மாதங்கள் வருடங்கள் ஆணுச்சு. கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் கழிஞ்சது. ஆனாலுமே அந்த மாணவர் வரவே இல்லை. கடைசியா அவர் தோல்வியை ஒத்துக்கிறாரு. அந்த புறாவை எடுத்துட்டு அந்த குரு கிட்ட போறாரு. குருவே, நீங்க சொன்னது போல எந்த இடமும் இந்த உலகத்திலேயே இல்லை. நான் எவ்வளவு தூரம் போனாலும் சரி, எவ்வளவு இருட்டான இடத்துக்கு போனாலும் சரி, யாரோ ஒருத்தர் எனக்குள்ள இருந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே தோணிக்கிட்டே இருக்கு. யாருமே பார்க்காத, யாருமே கவனிக்காத இடத்த என்னால் கண்டுபிடிக்கவே முடியலை. அதனால் நீங்கள் சொன்ன அந்த வேலையையுமே என்னால் செய்ய முடியலை. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புறாவை ஒப்படைக்கிறாரு. இப்போ குரு அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்றாரு. அந்த முதலாவது மாணவரும் வராரு, இரண்டாவது மாணவரும் வராரு. இப்போ அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் அவர் சொல்றாரு, இந்தா பாருங்கப்பா, உங்க ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியான வேலையைத்தான் கொடுத்தேன். ஆனால் முதல் மாணவர் கொஞ்சம் தூரம் போன உடனேயே யாரும் பார்க்கல அப்படின்னு உணர்ந்துக்கிட்டு அந்த புறாவை கொன்னுடுறாரு. ஆனால் இரண்டாவது மாணவர் யாருமே கவனிக்காத, யாருமே பார்க்காத அந்த இடத்தை கடைசி வரையும் கண்டுபிடிக்கவே முடியலை. அவர் தோல்வியை ஒத்துக்கிட்டு அந்த புறாவை என்கிட்ட வந்து கொடுத்துட்டாரு. உண்மையிலேயே அந்த இரண்டாவது மாணவர் தான் அவர் யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காரு. இவர் தான் இவ்வளவு நாள் இந்த குருகுலத்துல இருந்ததுலேயே ஒரு சிறந்த மாணவர். இவருக்கு தான் தியானம்னா என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கு. நான் சொன்னதை நல்லபடியாக கற்றுக்கிட்டு நல்லபடியாக தியானம் பண்ணியிருக்கிறாரு. அதனால தான் யாருமே இல்லாத இடத்துல கூட அவருக்குள்ள ஒரு உள்ளுணர்வு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அது எப்பவுமே அவரை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத அவருக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இது புரியாம தான் அந்த முதல் மாணவர் சரியாக மெடிடேஷன் கற்றுக்காம குரு சொன்னதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு அந்த புறாவை கொன்னுட்டாரு. இப்போ அந்த இரண்டாவது மாணவர்கிட்ட அவர் வந்து, இந்த பாருப்பா, நீ உண்மையிலேயே எல்லா விஷயத்தையுமே கற்றுக்கிட்ட, கிட்டத்தட்ட எனக்கு நிகரான ஒரு மனிதனா நீ மாறிட்ட. இந்த விஷயம் எல்லோருக்கும் புரிஞ்சிச்சுனாவே போதும், நமக்குள்ள எப்பவுமே ஒரு உள்ளுணர்வு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது நம்மளை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இந்த உலகத்தில் உண்மையிலேயே தனிமை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் எப்போவுமே துணையாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய விஷயத்தையும் மிகவும் சுலபமாக அந்த மாணவருக்கு சொல்லி கொடுத்துட்டார் அந்த குரு. இது போல தாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலையுமே நம்மளை யாருமே கவனிக்கலை, நம்மளை யாருமே கண்காணிக்கலை அப்படிங்கிற நம்பிக்கையில் சில தவறுகளை செய்வோம். நீங்கள் நிறைய இடத்துல பார்க்கலாம், சிக்னலில் ரெட் லைட் போட்டிருப்பாங்க, ஆனாலும் ஆள் இல்லை அப்படின்னு அதை கிராஸ் பண்ணி போயிடுவாங்க.
அந்த நேரத்தில் அங்கே ஆள் இல்லை அப்படின்னு நீங்கள் போயிருக்கலாம். ஆனாலும் அந்த இடத்துல நம்ம இருந்தோம். நம்ம செஞ்ச தவறு நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம எல்லோருமே நமக்குள்ளே இருக்கிற அந்த உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அந்த உணர்வுக்கு உண்மையாக இருந்தோம்னா நம்மளும் சந்தோஷமாக இருக்கலாம், மற்றவங்களும் சந்தோஷமாக இருக்கலாம். அதனால் தனிமையில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டாம். தனிமை அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. நமக்குள்ள ஒரு ஆள் இருக்கிறாரு. அந்த ஆளை உங்களுடைய நண்பனாக்கி அந்த நண்பனை உங்களுடைய சக்தியாக மாற்றுங்க. அதற்கு இந்த தியானம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதனால் தியானம் செய்வோம், நன்மை செய்வோம்.